வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி தாங்க ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். இது சிம்பிளாக வந்து சுலபமாக செஞ்சு சாப்பிட்றலாம். நம்ம அந்த காலத்தில் பாட்டிமார்கள் எல்லோருமே நம்மளுக்கு வந்து நார்மலாக உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரியே தான் கொடுத்து நம்ம உடலில் வந்து நல்லா வலிமையாக நம்ம போன்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற அளவுக்கு அந்த காலத்தில் அவங்களும் சாப்பிட்ருக்காங்க, நம்மளையும் சாப்பிட சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம பெரியோர்கள்லேருந்து குழந்தை வரைக்கும் நம்ம வந்து சாப்பிட்டோம்னா நம்ம பெரியவங்களுக்கும் கை கால் வலி வரவே வராது. அதே சமயம் குழந்தைகளுக்கும் போன் வளர்கிறதுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், நான் உடைச்ச உளுந்தம்பருப்பு தான், தோல் உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்து இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. அது ஒரு கப் அளவுக்கு நூறு கிராம் எடுத்துகிட்டு அது கடாயில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம். அது வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு அரை கப்பு, அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சரிசி தான் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுக்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து அரிசி வந்து பொரியணுங்க. பொரிஞ்சாதான் நம்மளுக்கு நல்ல மணமாக நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அதே பிளேட்லேயே கொட்டி நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கூட நல்லா ஒரு மாதத்துக்குனாலும் மாவு வந்து மக்கு வடை அடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி சாரில் சேர்த்து அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணணும்னு வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்ததுன்னா கூட அந்த கஞ்சி நல்லா சாப்பிட்றதுக்கு அப்படியே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் நம்ம கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு இவ்வளோ மாவு தேவைப்படாது. இந்த மாதிரி நல்லா ஒரு டப்பாவில் போட்டுட்டு, சில்வர் டப்பாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ந நல்லா மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம வந்து இந்த மாவை எடுத்து கஞ்சி காய்ச்சிக்கலாம். நீங்கள் பல்காக கூட செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அப்பப்போ தேவைக்கு தேவைக்கு மாவை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளர் அளவு வந்து இரநூறு எம்எல். இப்போ மொத்தம் அரை லிட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து தண்ணியை வந்து காய வச்சுக்கோங்க. காய வச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி தாங்க நல்லா துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மண்டவெல்லம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் கருப்பட்டி தான் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து அதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா அந்த கருப்பட்டிலாம் நல்லா கரைஞ்சி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கருப்பட்டியில் வந்து லைட்டாக கொஞ்சம் மணல் இருக்கும், அதனால நம்ம வறு இருத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இருத்து எடுத்து வச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மாவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன்.
நான் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க ரெடி பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் வந்து நாலு ஸ்பூன் எடுத்திங்கன்னா சரியாக வரும். நாலு ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்ம கருப்பட்டி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதவே சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வந்து அந்த மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணி அந்த கருப்பட்டி தண்ணி கொதிக்கும் போதே நீங்கள் மாவு போட்டு கிளறுனா கூட கிளறி நல்லா கொதிக்க வச்சு இறக்கலாம். ஆனால் கட்டிகள் வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி உங்களுக்கு நான் அந்த மாதிரி கரைச்சி காமிக்கிறேன். இப்படி நல்லா கரைச்சிட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து கூழ் வந்து நல்லா ஒன்று போல் ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்களா, நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம கருப்பட்டி பாகு தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கொதிக்கும் போது நீங்கள் வந்து கரைச்சி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. நீங்கள் ஊற்றிட்டு விட்டுட்டிங்கன்னா அடியில் வந்து கட்டி தண் தட்டி பட்டுரும். அதனால் நீங்கள் வந்து ஊற்றின உடனே நல்லா கலந்து விட்டுட்டு அதை வந்து நல்லா பத்து நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வந்து கொதி விடுங்க. அப்படின்னா தான் அந்த உளுந்தும் அரிசியும் வெந்து நம்மளுக்கு வந்து கூழ் வந்து இந்த கஞ்சி உளுந்தங்கஞ்சி வந்து நல்லா அப்படியே ஸ்மூத்தாக இருக்குங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வயசு குழந்தைகளுக்கு கூட கொடுத்தீங்கன்னா கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்தே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து உளுந்தம் சேர்த்து பாருங்கள். அந்த குழந்தைகளுக்கு வந்து போன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம இந்த கஞ்சியில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் துருவல் வேண்டான்னா வேண்டாம், சேர்க்க வேண்டாம். ஆனால் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வாசனைக்கு நான் வந்து சுக்கு பவுட்ரு தான் சேர்க்க போகிறேன். இப்போ சுக்கு பவுட்ரு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் மணமாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளுடைய உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு டம்ளரில் நான் சேவ் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக சேர்த்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்மளுக்கு கார்னிஷ்காண்டி அழகுக்காண்டி தான் தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மேலே வந்து சுக்குப்பொடி சேர்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த கூழை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க, எங்களுக்கு கை கால் வலியே இல்லை, அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்னு. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதே மாதிரி இருக்கனால தான் உங்களை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறோம். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. என்னங்க, மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அருமையாக சமைப்போம், சூப்பராக சாப்பிடுவோம்.